இந்த அழைப்பை முழுவதும் அவங்க வேணான்னு, இந்த விருந்து அவங்க வேணான்னு வந்து மிஸ் பண்ணிட்டாங்க, அதை அசட்டை பண்ணிட்டாங்கன்னா அவங்க என்ன பண்ணிக்கிறாங்கன்னு அர்த்தம். உதாரணத்துக்கு நம்ம இப்படி லிட்டரலாக புரிஞ்சுக்கலாம்னு கேட்டிங்கன்னா, இப்போ நான் ஒரு கஞ்சி சாப்பாடே சாப்பிடணும்னு வச்சுக்க, வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டேன், எனக்கு பிரியாணி கொடுத்தா சாப்பிட முடியுமா? முடியாது. அப்போ அதே மாதிரி தான் இந்த விருந்து அவங்க வேணான்னு தவிர்த்துறாங்கன்னா அப்போ அவங்க என்ன பண்ணியிருப்பாங்க? அப்போ இந்த விருந்து அவங்க வேணான்னு சொன்னாங்கன்னா வேற விருந்து சாப்பிட்ருக்காங்கன்னு தான் அர்த்தம். ஸோ அதுதான் அங்கே வசனம் சொல்லும் பொழுது ரோமர் 11ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தை சொல்லுகிறது,
அன்றியும் அவர்களுடைய பந்தி அவர்களுக்குச் சுருக்கும் கண்ணியும்.
அவர்களுடைய பந்தினா இது என்ன சொல்லப்படும்? அப்ப இந்த உணவு கொடுக்கறது யாரு? சொந்த விருப்பம், சொந்த ஆசை, சொந்த தேடுதல், இதெல்லாம் கொடுக்கறது யாரு? கடவுள் கொடுக்குற உணவை நீங்க தவிர்த்துட்டீங்க அப்படின்னா உனக்கு சொந்த விருப்பம் கொடுக்கறது யாரு? சாத்தான் தான் கொடுக்கறாரு. ஆசை, சொந்த தேடுதல், சொந்த காரியங்கள் உங்களை காணப்படுச்சுன்னா நீங்க என்ன பண்றீங்க? சாத்தான் கொடுக்கிற விருந்தை உண்ணுகிறீர்கள் அப்படின்னு சொல்லப்படுகிறது நம்ம பார்க்குறோம். ஓகேவா? அப்ப அந்த சொந்த விருந்தை நம்ம உண்ண என்ன பண்ண முடியாது? இந்த ஆவிக்குரிய விருந்தை நம்ம ஒருபோதும் உண்ண முடியாது அப்படின்னு சொல்லப்படுகிறது நம்ம பார்க்குறோம். அதுதான்.